குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் பொது என்ற தலைப்பின் கீழ் வரும் இருபத்தி இரண்டாவது பாடல். நாட்டமின்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மல் ஆட்டமென்றே இரு, பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு, சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, நெஞ்சே உனக்கு உபதேசம் இதே. இதுதாங்க இந்த பாடல். பொம்மல் ஆட்டம் அப்படின்னா தோற்பாவை கூத்து, சுற்றம் அப்படின்னா உறவினர். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என் மனமே நல்ல குருவின் திருவடிகளை அடைவதே உன் குறிக்கோளாகும் என்று உறுதியாய் இரு. அக்குருவானவர் அறிவுறுத்தியவற்றை நம்பி இரு. இந்த உடலை தோற்பார்வை கூத்து என்றே எண்ணி இரு. மனைவி பிள்ளைகள் முதலான உறவினரை சந்தையில் கூடும் கூட்டம் என்று எண்ணியிரு. இவ்வுலக வாழ்வை குடத்தினின்று சாய்த்த வெள்ளத்தின் ஓட்டம் என்றே எண்ணியிரு. இவை நான் உனக்கு உரைக்கும் அறிவுரை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி மூன்று. என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப்பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனமே வந்து மூண்டதுவே. இதுதாங்க இந்த பாடல். ஊன் அப்படின்னா உடல். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, கடவுளே உன்னை இறைவனாக கொண்ட பின்னர் என் செயலால் ஆவது ஒன்றில்லை, எல்லாம் உன் செயலே என்று அறிந்து கொண்டேன். இந்த இறைச்சியால் ஆன உடலை எடுத்த பின்பு யான் நெஞ்சறிய செய்த தீவினை ஏதும் இல்லை. அப்படி இருக்கவும் மன்னனால் திருடன் என கருதப்பட்டு கழுவேறுமாறு இஃது உண்டானதற்கு காரணம் இந்த பிறவி எடுப்பதற்கு முன்னம் செய்த தீவினையோ யான் அறியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி நான்கு. திருவேடம் ஆகி தெருவில் பயின்று என்னை தேடி வந்து பரிவாக பிச்சை பகரும் என்றானை பதம் பணிந்தேன். கருவாகும் ஏத கடற்கரை மேவ கருதும் என்னை உருவாக்கி கொள்ள வல்லோ இங்கனே சிவன் உற்றதுவே. இதுதாங்க இந்த பாடல். ஏதம் அப்படின்னா துன்பம். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சிவபெருமான் அடியவர் கோலம் கொண்டு பிச்சை ஏற்க தெருவிலே திரிந்து பிச்சை கிடைக்க பெறாதவன் போல் எளியேனை தேடி வந்து உன் பிச்சை உணவை எனக்கு அளியுங்கள் என கேட்டு பெற்றவன் இறைவன் என உணர்ந்து அப்பெருமானின் திருவடிகளை வணங்கினேன். இறைவன் இங்கனம் என்னிடம் வந்தருளியது பிறப்புண்டாகும் துன்பமான கடலின் கரையை அடைய நினைக்கின்ற அடியேனை தம் பொருளான அடிமையாக செய்து கொள்வதற்காகவோ அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி ஐந்து. விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய்கெடாத நிலை தொட்டேன், சுகதுக்கம் அற்றுவிட்டேன், தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரமன் என்னிடத்தே வந்திங்கு எய்தியதே. இதுதாங்க இந்த பாடல். வீணர் அப்படின்னா பயனற்றவர், தொல்லை அப்படின்னா பழைமை. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, நான் இவ்வுலகை துறந்து விட்டேன், நல்வினை தீவினை என்பனவற்றை நான் விரும்ப மாட்டேன், வீணானவரிடம் நான் சேரமாட்டேன், அவர்கள் கூறும் சொற்களையும் நான் கேட்க மாட்டேன், உண்மை பொருளான இறைவன் என் உள்ளத்தினின்றும் நீங்காதபடி கைப்பற்றினேன், எனவே இன்ப துன்பங்களும் எனக்கு இல்லை, பழைமையான நான்கு வேதங்களுக்கும் எட்டாதவன் என்ற இறைவன் என்னிடத்தில் அடைந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபத்தி ஆறு. அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவத்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன், வட்டாகி செம்மதி பாலூரல் உண்டு மகிழ்ந்திருக்க எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி இருக்கின்றதே. இதுதாங்க இந்த பாடல். அவத்தை ஐந்து அப்படின்னா சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்பன. இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, எட்டு உறுப்புகளை உடைய யோக நிலையையும் ஆறு யோக ஆதாரங்களையும் ஐந்து வகையான உயிர் நிலைகளையும் கடந்து அவற்றுக்கு அப்பாற்பட்ட வெளியிலே வியப்பொன்று கண்டேன். அது என்னவென்றால், என் நல்ல அறிவானது வட்ட வடிவம் உடையதாய் அங்கு இடைவிடாமல் ஊறி வரும் பாலின் ஊறலை பருகி மகிழ்ந்திருக்குமாறு என்னை மக்களுக்கு எளிதில் கிடைக்காத பேரின்பம் ஒன்று விழுங்கி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபத்தி ஏழாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.